Hi friends, Mahanathi next promo விட்ருக்காங்க. காரில் டாக்டரை பார்த்துட்டு விஜயும் காவேரியும் வந்துக்கின்னு இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக வராங்க. ஏன்னா பாப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்ட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் பின்னாடியே போலீஸ்கார் ஃபாலோ பண்ணுறதை விஜய் பார்த்துட்டு காவேரி போலீஸ் வருதுன்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம விஜய் எஸ்கேப் ஆயிடுறாரு. ஏன்னா காவேரி தான் அடுத்ததை காரை ஓட்டிக்கின்னு போகிறா. போலீஸ் நிறுத்துகிறாங்க. அந்த இடத்துல பசுபதியும் இருக்கிறாரு. எங்கே விஜய்ன்னு கேட்குறாங்க. தெரியாதுன்னு சொல்கிறா. இவ பொய் சொல்கிறான்னு பசுபதி சொன்னதும் விஜய், நிவின், குமரமாமா மூணு பேரும் உன்னை கொலவெறியாக தேடுறாங்க, உங்கள் கையில் சிக்கனா நீ அவ்வளோதாண்டின்னு சொல்லிட்டு அழகாக சேலஞ்சாக சொல்லிட்டு போகிறா. போகும்போது பி கேர்ஃபுல்னு சொல்லிட்டு அவளோட ரெண்டு விரலை காட்டும் போது அழகாக இருந்தது. இந்த இடத்துல நம்ம பசுபதிக்கு ஆட்டம் இனி நடுக்கம் வந்து விட்டது. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.